நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த திருநாள் என்று தொடங்கியது விஜயதசமி எண்ணிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு விஜயதசமி நாகபுரியில தோற்று வைக்கப்பட்ட இயக்கம் ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம் ஒரு பதினேழு பேரை கொண்டு ஆரம்பிச்ச இந்த இயக்கம் இன்னைக்கு எண்பத்தி ஆறாயிரம் இடங்கள்ல தினசரி சாக்காவாக பல்கி பரவியிருக்கு லானயம் சேவகர்கள் ஆர் எஸ் எஸ் தினசரி உயிர் நாடி சொல்லக்கூடிய ஷாக்கால அதனுடைய கிளையில பயிற்சி பெற்றவர்கள் இன்று உலகம் முழுசும் பரவி நல்லோர்களை இணைக்கும் திருப்பணியில் இணைஞ்சிருக்காங்க அப்படி சொல்லலாம் அப்படி இது ஒரு தெய்வீகமான இயக்கம் வெற்றி திருநாள் என்று தொடங்கிய காரணத்தினால் அது வெற்றியை மட்டுமே பார்த்துட்டு நூறு வருஷமா ஒரு இயக்கம் உலகத்தில் இருக்கு அப்படின்னா அது ராஷ்டிரிய சங்கம் தான் இதோட ஆரம்பிச்ச இயக்கங்கள் பலதெல்லாம் இன்னைக்கு இல்லை நூற்றாண்டு கொண்டாடிட்டு இருக்கு இந்த நூற்றாண்டுல சமுதாயத்தில் மாற்றம் ஏற்பட வேண்டும் சமுதாய மாற்றத்தில் எல்லாரும் அவங்க உங்க பங்கு கொடுக்கணும் அப்படி ஒரு சின்ன வேண்டுகோளை சங்கம் நாடு முழுசும் வச்சிருக்காங்க அதற்கு பேரு தமிழ் ஐந்த முதம் அப்படி சொல்றோம் பஞ்ச பரிவர்த்தன் அப்படி சொல்றாங்க எல்லாரும் குறிப்பா சுயம் சேவகர்கள் சொந்த பொறுப்பாளர்கள் எல்லாம் நாடு நொடிகளும் இந்த பஞ்ச பரிவர்த்தனை ஓராண்டு பயிற்சி செய்திட்டு இருக்காங்க போன விஜயதசமி எண்ணிக்கை ஆர் அகில பாரத தலைவர் பரம்பூஜைய டாக்டர் மோகன்ஜி பாகுவத்தவங்க இந்த பஞ்ச பரிவர்த்தனை எல்லாரும் செயல்படுத்துவோம் அப்படி சொன்னாரு அது என்ன அஞ்சு விஷயம் அந்த விஷயத்தை பத்தி நாம நமக்கு முன்னாடி சொல்றதுக்கான முயற்சி பண்றேன் ஒண்ணு நாம் எல்லாரும் நம்ம நம்ம வீடுகள்ல முடிஞ்சா தினசரி இல்லைன்னா வாரம் ஒரு நாளாவது குடும்ப குடும்பத்தோட சேர்ந்து சாப்பிடணும் எங்க சாப்பிடணும் வீட்டுல செஞ்சு சாப்பிடணும் ஹோட்டல்ல போய் சாப்பிட கூடாது அப்ப வீட்டுல செஞ்சு எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடணும் சாப்பிடுச்ச நம்முடைய மொபைல் பார்க்க கூடாது அந்த நேரத்தில் வந்து டிவி பத்தி பேசக்கூடாது பாலிடிக்ஸ் அரசியல் பேசக்கூடாது என்ன பண்ணணும் எல்லாம் நம்ம குடும்ப பெருமைகளை பத்தி பேசணும் நம்ம ஃபேமிலி ட்ரீ குடும்ப மரம் இருக்கல நம்ம தாத்தா பாட்டி பத்தி அவங்க அப்பா அம்மா பத்தி அவங்க அப்பா அம்மா பத்தி அதனுடைய குடும்ப பெருமைகள் குலதெய்வ வழிபாட்டு பெருமைகளை சொல்லணும் பேசணும் இதுக்கு பேரு குடும்ப பிரபோதன் அப்படி பேரு குடும்ப நில மேம்பாடு அப்படி சொல்றாங்க இது ஒண்ணு அதே போல வாரம் ஒரு நாள் எல்லாரும் சேர்ந்து குடும்பத்தோட பக்கத்தில் கோயிலுக்கு போய் சாமி பார்த்துட்டு வரணும் சேர்ந்து கோயிலுக்கு போகணும் இது கூட அந்த குடும்ப பிரபோதனே சேரும் இது ஒண்ணு மாற்றம் ஒண்ணு மாற்றத்துக்கான முதல் விஷயம் மாற்றத்திற்கான இரண்டாவது விஷயம் நம்ம வீட்டில் குப்பையெல்லாம் போட்டு வாசல்ல கொண்டு வந்து வைக்கிறோம் அந்த குப்பையை எடுக்கிறதுக்கு துப்புரவு தொழிலாளி வராரு அவருக்கு ஒரு நாள் வாரத்துக்கு ஒரு நாள் வீட்டுக்கு கூப்பிட்டு அவருக்கு ஒரு ரொம்ப தண்ணி கொடுக்கலாமா குழந்தை குட்டி எல்லாம் எப்படி இருக்கு அப்படி கேட்கலாம் தானே அப்படி கேட்டா அந்த அன்பு நாள் அவர் மாறுவார் உன் குழந்தை குட்டி எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கலாம் தானே தான் பிரதானம் ஆர் எஸ் எஸ் சொல்கிறது நம்ம சுற்றி இருக்கிற அத்துணை பேரிடம் அன்பு காட்டிட வேண்டும் இது இரண்டாவது விஷயம் இதுதான் உண்மையாகவே சமுதாய நல்லிணக்கம் சமுதாய நல்லிணக்கம் பக்கம் அவங்க அன்றாட வாழ்வு சமுதாய நல்லிணக்கம் சுற்றி இருக்கிற மக்கள் அத்துணை பேரையும் அன்போட பார்க்குதல் அன்போட பழகுதல் இது இரண்டாவது மாற்றத்துக்கானது இதுக்கு பேரு சமுதாய நல்லிணக்கம் மூன்றாவது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சுற்றுச்சூழல் நமக்கு உடனே தோன்ற விஷயம் என்ன பிளாஸ்டிக் இல்லாத நெகிழி இல்லாத குடும்பம் ஊரை சுத்தமா வச்சுக்கணும் ஸ்வச் பாரத் இப்படி தான் தோணும் தானே ஆனா அதோட சேர்ந்து நீர் நிர்வாகம் அது கூட குட்டு சுற்றுச்சூழல் பாதுகாப்புல இருக்கு வீட்டுக்கு வந்தா ஒரு தண்ணி கொடுப்போம் நம்முடைய பண்பு ஆனா அந்த தண்ணியை முழுசா குடிப்பாங்களா அதை பாதி சீப்பி குடிச்சிட்டு வச்சிருவாங்க அப்ப என்ன பண்ணணும் ஜக்கல தண்ணி வச்சுக்கணும் கையில வச்சுக்கணும் ஊத்தி கொடுக்கணும் தேவை அப்படி நீர் நிர்வாகம் கூட குடும்பத்தில் அவசியமாக பேணி காக்கணும் அது கூட பஞ்ச பரிவர்த்தன குறிப்பா பரியாவரன் சொல்லக்கூடிய சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஒரு அங்கம் உணவு நிர்வாகம் தேவையானதுதான் வாங்கி சாப்பிடணும் தேவையில்லாத எடுத்துட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்போ உணவு நிர்வாகம் கூட பஞ்சபரிவர்த்த அந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்புல ஒண்ணு எவ்வளவு எலக்ட்ரிசிட்டி எனர்ஜி தேவைப்படுது அதை மட்டும் உபயோகப்படுத்தணும் இதெல்லாம் சேர்ந்தது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பரியாவரன் அப்படி சொல்றாங்க இது மாற்றத்துக்கான மூன்றாவது விஷயம் நாலாவது விஷயம் தனது செல்ஃப் ஸ்வ அப்படி சொல்றாங்க அதுல ஸ்வபாஷா குடும்பத்துல வீட்டுக்குள்ள பேசறச்ச நாம எல்லாரும் நம்முடைய மாத்ரு நம்முடைய தாய் பாஷையில பேசணும் ஆங்கில கலப்படம் இல்லாம பேச முடியுமா அப்படி முயற்சி பண்ணணும் போனேன் அரசு நிறுவனத்து அதிகாரி அவர் தன் குழந்தை நாலாம் கிளாஸ் படிக்கிற குழந்தைய போய் கம்மு ஆங்கிலமும் கொலை தமிழும் கொலை அப்ப என்ன பண்ணணும் நம்முடைய வீட்டில் பேச முடியுமா நம்முடைய மாத்ரு பாஷையில நான் தமிழில் பேச சொல்ல நம்முடைய மாத்திர நம்முடைய தாய் பாஷையில வீட்டுல பேசி பழகணும் குடும்பத்தில் இருக்க வெளியே வந்தா என்ன பாஷை தேவைப்படுது அது பேசிக்கலாம் ஆனா குடும்பத்துல சுவாஷா அப்படி சொல்றாங்க அதே மாதிரி நம்முடைய அடையாளங்கள் பாதுகாக்கப்படணும் நம்ம உடைகள் மேல நமக்கு மரியாதை இருக்கணும் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அதுக்கு ஸ்வபூஷா அப்படி பேர் அதே போல சுவதேசி காலையில எழுந்து எழுந்து ராத்திரி படுக்கிற வரைக்கும் அந்நிய பொருட்களை அதிகமாக உபயோகப்படுத்திட்டு இருக்கோம் நாம வெளிநாட்டுக்கு ஜிந்தாபாத் இருக்கோம் நம்ம நாட்டு பொருட்களை வாங்க வேண்டும் போன விஜயதசமியில பரம்பூஜனிய சரசங்க சாலக் நம்ம நாட்டு பொருட்களை தேடி சென்று வாங்கி உபயோகப்படுத்துவோம் அப்படி சொல்றாரு அது இல்லை என்றால் அது இல்லாமல் வாழ முடியுமா என்று யோசிப்போம் முடியாது என்ற பட்சத்தில் வெளிநாட்டிலிருந்து இம்போர்ட் பண்ணுங்க அப்படி

அதை கடைபிடித்தட வேண்டும் நூறு பர்சன்ட் அது கூட கணக்கில் இருக்கு அப்படி இதெல்லாம் அஞ்சாவது விஷயம் இது இது குடிமக்கள் கடமைகள் அப்படி ஐந்து விஷயங்கள் பஞ்ச பரிவர்த்தன் நம்முடைய குடும்பத்தில் மாற்றம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் இவற்றை செயல்படுத்தி நம்ம நம்ம குடும்பத்தை பழக்கப்படுத்தணும் நம்ம சமுதாயத்துக்கு போய் சொல்ல போறோம் ஆர் எஸ் எஸ் விதமான காரியங்கள் நிகழ்ச்சிகள் நடத்த போறோம் என்னமாய் நடத்த போறன்னு பின்னாடி தெரிவிக்கிறேன் அப்ப எல்லாரும் நாம வீட்டுல பழகிட்டு முதல்ல பிராக்டிஸ் தென் ப்ரீச் நான் முதல்ல கடைப்பிடிப்போம் அப்பட மக்களை சந்தித்து அவரோட சொல்ல வேண்டும் அப்படி ஒரு குறிப்பு நம்ம கொடுத்திருக்காங்க நாம எல்லா ஸ்வயம் சேவகம் எல்லா இந்துக்களும் நம்ம நம்ம வீடுகள்ல எல்லா பக்தர்களும் நம்ம நம்ம வீடுகள்ல இந்த ஐந்து விதமான மாற்றங்கள் இதை கொண்டு வருவதற்கு பயிற்சி செய்ய வேண்டும் என்று வேண்டுகோளை இந்த தெய்வீகமான தருவத்துல இந்த அற்புதமான இடத்துல உங்க முன்னாடி அதை வைக்கின்றேன் இந்த சரித்திர பூர்வமான ஓர் நிகழ்ச்சி ராஷ்டிரிய சுவயம் சேவக சங்கத்தினுடைய நூற்றாண்டு நூறாண்டு முடிஞ்சு இன்னைக்கு நூத்தி ஓறாவது ஆண்டு தொடங்குறது இந்த தொடங்குற இந்த திருநாள் விஜயதஷ்மி அன்னைக்குதான் ஆரசஸ் ஆரம்பிச்சது அந்த திருநாள் சுவாமிஜி அவர்கள் இருந்து அதை நாடு முழுவதும் தொடங்கி வைக்கிறாரு அப்படி நாம சொல்ல முடியும் சுவாமிஜியோட ஏற்கனவே அனுகிரக பாஷனம் மூணு நாள் மோடி கொடுத்த அது நாடு முழுசும் அனுபவிக்கப்பட்டது பரம்பூஜனிய சர்வசங்க சாலை உட்பட எல்லாரும் இந்த அனுகிரக பாஷனை கேட்டாங்க பார்த்தாங்க சுவாமிஜியோட முழு ஆசியோட இன்று பாரதம் முழுவதும் குறிப்பாக தமிழகத்தில் சங்கத்தினுடைய நூற்றாண்டு தொடங்குகிறது அப்படி நாம சொல்ல முடியும் நமக்கெல்லாம் சௌபாகியம் காஞ்சி திருமடத்துக்கும் சங்கத்துக்கும் மிகப்பெரிய தொடர்பு மிகப்பெரிய இணைப்பு தனது வழிகாட்டுதல் இருக்குல்ல அது சொல்லி மாடாது இருந்த சங்கத்தினுடைய எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் எல்லா பெரிய கூட வந்திருக்காங்க பாஷை சொன்னாங்க பரமாச்சாரியார் அவர்களே நமக்கு முழு கொடுத்தாங்க நீ குருஜியை கூப்பிட்டு பேசினாரு ஜெயந்திர தெரிவர் சொல்லவே வேண்டாம் நம்ம நிகழ்ச்சி எது சொன்னாலும் நமக்கு அதே போல பூஜனிய ஜெகத்குரு சங்கராச்சாரியார் இவங்க கூட நம்ம என்ன கேட்டாலும் உடனே சரி இந்த நிகழ்ச்சி பத்தி வர்ணசாமிஜி உங்களுடைய அனுகிரக பாஷனம் இருக்கணும் நூற்றாண்டை நீங்க தொடங்கி வைக்கணும் அப்படின்னு கேட்ட உடனே சரி வரேன் அப்படி உடனே சொல்லிட்டேன் அதன் நாம எல்லாரும் சந்திச்சிருக்கோம் அப்படி சுவாமிஜியோட வழிகாட்டுதல் நமக்கு எப்பவுமே இருந்துட்டு இருக்கு பெரியவாவோட வழிகாட்டு நமக்கு எப்பவுமே இருந்துட்டு இருக்கு இந்த நூற்றாண்டு அதோட தொடங்குறது அவரோட முழு ஆசி வேணும் காரணம் என்னன்னா ஒரு பக்கம் நான் முன்ன பஞ்ச பரிவர்த்தனை பத்தி சொன்னேன் ஐந்து விதமான மாற்றங்கள் இந்து குடும்ப நல மேம்பாட்டு திட்டம் அதே போல சமுதாய நல்லிணக்கம் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தனது என்று சொல்லக்கூடிய ஸ்வா தன்னை அறிதல் தனது அறிதல் அப்புறம் குடிமக்கள் கடமைகள் இந்த அஞ்சு பஞ்ச பரிவர்த்தன் அப்படி சொன்னதான அந்த பஞ்ச பரிவர்த்தன் எல்லாம் செய்ய போறோம்ங்கிறது நிச்சயம் சுவாமிக்கு முன்னாடி நாம அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கோம் சுவாமியோட இடத்துல கேட்டிருக்கோம் அதே போல ஏழு விதமான நிகழ்ச்சி நடக்க போகுது இது விஜயதசமி இன்னைக்கு தொடங்குறது இன்னையில இருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டுல எல்லா இடங்களிலையும் பாரத நாடு நெடியிலும் பட்டி தொட்டி தூரம் கன்னியாகுமரி முதல் காஷ்மீரம் வரை துவாரகா முதல் அருணாச்சல பிரதேஷ் வரை எல்லா இடத்திலையும் விஜயதசமி உற்சவம் இப்ப இருக்க மாதிரி நடக்கிறது எல்லா சேவகர்களும் ஒரு ஏற்பாடு விஜயதசமி முடிச்ச உடனே நாடு முழுசும் மக்கள் தொடர்பு இயக்கம் நடத்த போறோம் இருபத்தோரு நாள் அப்படி பெரியவங்க எல்லாம் சேர்ந்து யோசிச்சு கொடுத்திருக்காங்க அந்தந்த மாநிலங்கள் எந்த இருபத்தோரு நாள் முடிவு பண்ணிக்கலாம் அப்படி தமிழ்நாட்டில் நவம்பர் மாசம் இரண்டாம் தேதியிலிருந்து நவம்பர் மாசம் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் இருபத்தி ஓர் நாட்கள் வீடு வீடா வீடு வீடா போய் சமுதாயத்தை பார்க்க போறோம் சமுதாய மக்களை பார்த்து அவங்களுக்கு ஆர்எஸ்எஸ் என்ன பண்றது அப்படி சொல்ல போறோம் ஆர் எஸ் செய்தி சொல்ல போறோம் ஆர் எஸ் பற்றிய விஷயங்கள் சொல்லிட்டு பஞ்ச பரிவர்த்தனை நாங்களா செஞ்சிருக்கோம் நீங்களும் செய்ய வாருங்கள் அப்படி சொல்ல போறோம் அப்படி எல்லா மக்களையும் போய் பார்க்கணும் தமிழ்நாட்டு அஞ்சு கோடி பேர் பார்க்கணும் விஷயம் மூன்றாவது ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் பேர் இருக்கிற பகுதிக்கு ஒரு இந்து சம்மேளன் நடக்க போகுது சங்கம் பேர்ல இல்ல எல்லா இந்து சமுதாயமும் சேர்ந்து இணைஞ்சு செய்யணும் அப்படி முடிவாயி எல்லா மக்களையும் சேர்த்து ஒரு பஞ்ச பரிவர்த்தன் அப்படி ஒரு நிகழ்வு இது அப்படி ஒரு இந்து மாநாடு அப்படி நடக்க போகுது அது டிசம்பர் மாசத்துல நடக்கும் நாமெல்லாம் கூட அதுக்கு ஆர்கனைஸ் பண்ண நம்ம நம்ம இடங்கள்ல இது மூன்றாவது நிகழ்ச்சி நாலாவது நம்ம நாட்டில இருக்கிற முக்கியஸ்தர்கள் எல்லாம் கூட்டு வச்சு ஜில்லா அளவுல ஒவ்வொரு மா மாவட்ட அளவுல முக்கியஸ்தர்கள் கருத்தரங்கம் அப்படி ஒண்ணு நடக்க போகுது நாடு மனுஷம் அதுவும் எல்லா நகர இது எல்லா முக்கியமான பகுதிகள்ல ஒரு டிஸ்ட்ரிக்டுக்கு ஒன்னு ரெண்டு மூணு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு இருநூறு பேர் அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய சந்திப்பு ஒண்ணு அப்படி நடக்க போறது அதெல்லாம் பிப்ரவரி மாசம் நடக்கும் அதே போல ஆகஸ்ட் செப்டம்பர்ல சமுதாய தலைவர்கள் எல்லாம் ஒரு லட்சம் பேர் வசிக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு ஒரு சாமாஜிக சத்பாவ நிகழ்ச்சி சமுதாய தலைவர்கள் ஜாதி சங்க தலைவர்கள் எல்லாம் கூப்பிட்டு அவங்க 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 சமுதாயத்தை பத்திரமாக பார்த்துக்கணும் அந்த சமுதாயத்தில் மதமாற்றம் நடைபெறக்கூடாது அந்த சமுதாயத்தில் போதைப் பொருள் அடிமை ஆகக்கூடாது அந்த சமுதாயம் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடையணும் இப்படி போன்ற விஷயங்களை சமுதாய தலைவர்களும் சொல்வதற்காக சாமாஜிக் சத்பாவ் அப்படி ஒரு நிகழ்ச்சி ஆகஸ்ட் மாசத்துல நடக்க போகுது அதற்கு பிறகு இளைஞர்கள் சம்மேளன் ஒண்ணு அடுத்த செப்டம்பர்ல நம்ம நாட்டு இளைஞர்கள் எல்லாரும் கூட்டு எக்கானமி அவங்க எடுத்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இளைஞர்கள் மாநாடு அதுதான் மாவட்ட வாரிய நாடு நெடிகள் நடக்க போகுது அது செப்டம்பர்ல அது முடிச்ச பிறகு செப்டம்பர் கடைசி அக்டோபர் விஜயதசமிக்கு முன்னாடி ஒரு வாரம் எல்லா சுயம் சேவர்களிடம் யார் யாரெல்லாம் சமுதாய திட்டத்தில் இந்த ஏழு நிகழ்ச்சியில் நமக்கு ஆறு நிகழ்ச்சி தொடர்ந்து வந்தாங்களோ அப்படிப்பட்டவங்களையும் சேர்த்துண்டு நாம எல்லா சேவிலும் ஒரு வார ஷாக்கா ஒண்ணு நடத்த போறோம் இப்போ ஒன்பது நடந்துட்டு இருக்கு அந்த நிகழ்ச்சி மூலமா இன்னும் ஒரு லட்சம் போகாத இடங்கள்லாம் போய் சேரணும் எப்படி ஏழு நிகழ்ச்சிகள் மூலமாக சமுதாயத்தில் எல்லா தரப்பு மக்களையும் இணைக்க போகின்றோமோ அதே மாதிரி போகாத இடங்கள் எல்லாத்திலையும் சங்கத்தினுடைய போய் சேரணும் அது செப்டம்பர் மாசம் நடக்க போகுது அடுத்த விஜயதசமி அக்டோபர்ல இருக்கும் இந்த விஜயதசமியில அடுத்த விஜயதசமி வரைக்கும் நமக்கு எல்லாம் ஒரு திருவிழா சேவகர்கள் சங்க ஆதரவாளர்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து இந்த திருவிழாவை நல்லபடி ஏற்று நடத்த வேண்டும் அதோடு சேர்த்து டிசம்பர் மாசம் ஒன்பதாம் தேதி சென்னையில் இருக்கிற பெரியோர்கள் சந்திப்பதற்காக நம்முடைய பரம்பூஜனிய சரதங்க சாரர் டாக்டர் மோகன்ஜி பாகவத் சென்னை வராங்க ராமச்சந்திரா கன்வென்ஷன் ஹால்ல முக்கியஸ்தர்களுக்கான ஒரு பெரிய நிகழ்ச்சி ஒரு ஆயிரம் பேர் கலந்து கூட பெரிய நிகழ்ச்சி நடக்க போது குறிப்பா இளைஞர்கள் கூட அதிகமான பேர் வரணும் அப்படின்ற எண்ணத்தோட இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு ஆயிருக்கு அது டிசம்பர் ஒன்பது அப்படி வெவ்வேறு விதமான நிகழ்ச்சிகள் சமுதாயத்தை இணைப்பதற்காக இந்த அற்புதமான ஏழு நிகழ்ச்சிகள் வைபவங்களும் இன்று நம்முடைய காஞ்சி பீட்டாதிபதி ஜெகத்குரு சங்கராச்சாரிய சுவாமிகள் அவங்களுடைய வழிகாட்டுதலோட அவர்களுடைய முழு ஆசீர்வாதத்தோட இன்று தொடங்குகின்றது நாம எல்லாரும் முழு வெற்றி பெறுவோம் என்ற முழு நம்பிக்கை நமக்கு இருக்கு காரணம் தேசமே தெய்வம் இங்க இருக்கிற மக்களே வாழ்க்கை என்று வாழ்ந்துட்டு இருக்கிற பெரியோர்களுடைய சன்னிதானத்தில் நாம இந்த நிகழ்ச்சியை தொடங்கிறோம் சுவாமிஜியோட அல்லாசியுடன் இந்த நிகழ்ச்சி தொடங்க வேண்டும் நமஸ்காரம்